வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடரே சதம் சம்சம் கொடுங்குன்றம் அவர் பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமார இனத்தில் வரிசைப்படி பாடல்கள் அறுநூத்தி இருபத்தி ஒன்று. அனங்கன் அம்பு ஒன்று என துவங்கும் கொடுங்குன்ற தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருள்களையும் பழனியாண்டவன் திருவடியிலும் கொடுங்குன்றம் அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். பிரான்மலை என்பதும் கொடுங்குன்றம் என்பதும் ஒன்று ஒன்றுதான். திருஞான சம்பந்த சுவாமியுடைய பாடல் பெற்ற தலம். ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை ரெண்டு மைல் தூரத்தில் உள்ள திருப்பத்தூர் என்னும் தேவாரம் பெற்ற தலத்துக்கு வடமேற்குல பதினஞ்சு மைல் தொலைவில் இருக்கு. காரைக்குடி போக வேண்டிய நிலையத்திலிருந்து சும் திருப்பத்தூர் வந்து பன்னெண்டு மைல், திருப்பத்தூர் தஞ்சை மாவட்டம் அறந்தாங்கி போக வேண்டிய நிலையத்திலிருந்து இருபத்தி ஏழு மைல். இந்த தலத்தில் அமர்ந்திருக்கும் பெருமாளை விழித்து பாடப்பட்ட பாடல் தான் இந்த முதல் பாடல். முருகா, மாதராசையால் தடைப்பட்ட தொண்டனை ஏற்று அருள்வாய் என்று தொண்டு கண்டு இறைவன் இன்புற வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனந்த தந்தம் தந்தம் தந்தன் தந்ததான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். அனங்கன் அம்பு ஒன்று அஞ்சும் தங்கும் கண்களாலே அடர்ந்து எழும் பொன்குன்றம் கும்பம் கொங்க கொங்கையாலே முனிந்து மன்றம் கண்டும் தண்டும் பெண்களாலே முடங்கும் எந்த தொண்டும் கண்டு இன்று இன்புறாதோ தெனந்தனந்தன் தெந்தன் தெந்தன் தெந்தனா தெந்தனானா செறிந்து அடர்ந்தும் சென்றும் பண்பின் தும் தும்பிபாட குனிந்து இலங்கும் கொம்பும் கொந்தும் துன்று சோலை கொடும் கொடும் தின் குன்றம் தங்கும் பெருமாள். அனங்கன் அம்பு ஒன்று அஞ்சும் தங்கும் கண்களாலே அடர்ந்து எழும் பொன்குன்றம் கும்பம் கொங்கையாலே. மன்மதனுடைய அம்பு ஒன்று அஞ்சும், அதாவது ஒன்று அம்பு அஞ்சும், பொருந்திய மலர்பானங்கள் ஐந்தும். ஒன்று அஞ்சுங்கிறது அதாவது ஒன்றி அஞ்சும், பொருந்திய மலர்பானங்கள் ஐந்தும் தங்குகின்ற கண்களாலே நெருங்கி எழுந்துள்ள பொன்மலை குடம்போன்ற கொங்கையாலே முனிந்து மன்றம் கண்டும் தன் தண்டும் பெண்களாலே முடங்கும் எந்த தொண்டும் கண்டு இன்று இன்புறாதோ. கோபம் கொண்டு பொதுச்சபை ஏறியும் தமக்குரிய பொருளை வசூலிக்கும் பெண்களாலே முடக்கம் உறும் தடைபடும் என்னுடைய தொண்டையும் கண்டு இன்று உனது திருவுள்ளம் இன்பட இன்பம் அடையாதோ. அடுத்தது தெனந்தனந்தன் தெந்தன் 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 தெந்தனானா செறிந்து அடர்ந்தும் சென்றும் பண்பின் தும்பிபாட தெனன் தெனன் தெந்தன் தெந்தன் தெந்தனானா என்று கூடி நெருங்கி சென்று நல்ல முறையில் வண்டுகளெல்லாம் பாட குனிந்து இலங்கும் கொம்பும் கொந்தும் துன்று சோலை கொழும் கொடும் தின்குன்றம் தங்கும் தம்பிரானே. பழைந்து விளங்கும் கொம்புகளும் பூங்கொத்துகளும் நெருங்கிய சோலைகள் சூழ்ந்துள்ள செழுமையுள்ள திண்ணிய கொடுங்குன்ற பிரான்மலையில் விற்று தம்பிரானே தொண்டு கண்டு இன்புறாதோ அப்படின்னு வேண்டுகிறார். அதாவது அனங்கன், அதாவது அங்கம்னா சரீரம், மன்மதன் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணால் எரிந்தான். ரதிதேவி வேண்டி முறையிட்டார். சிவபெருமான் மன்மதனை எழுப்பி ரதிக்கு மட்டும் உருவமுள்ளானவும் மற்றவருக்கு அருவமாகவும் இருந்து அவனை அவனுக்குரிய தொழிலை புரியுமாறு பணிந்தருளினார். அதனால அவனுக்கு பேர் அனங்கன். அம்பொன்று அஞ்சும் தங்கும் கண்கள். மன்மதனுடைய கணங்கள் ஐந்து மலர்கள். அவை வந்து மயக்கம் முதலிய ஐந்து வினைகளை செய்யும். இந்த மலர்கணைகள் செய்யும் ஐந்தொழிலையும் விலைமகளுடைய கண்கள் செய்யும். அதனால அந்த கணைகள் தங்கும் கண்கள்னார். முனிந்து மன்றம் கண்டும் தண்டும். விலைமகளிர் தம்பால் வந்து பழகிய ஆண்கள் பணம் தர சிறிது பின் வாங்குவார்களானா பொதுவாய் உள்ள நியாய சபையில சென்று வழக்கினை கூறி பொருளை வசூலிப்பாங்க. முடங்கும் என்றன் தொண்டும் கண்டு இன்பு இன்று இன்புறாதும். மாதர் மயலால் தடைப்பட்ட அடியனுடைய தொண்டினை கண்டு முருகா உனது திருவுள்ளம் கருணையால் மகிழ்ந்து இன்பமடைய வேணும்னு வேண்டுகிறார். தும்பிபாட குனிந்து இலங்கும் கொம்பு. வண்டுகள் பாடுவதால அந்த பாடலின் இனிமைக்காக அசரமாய மரக்கொம்புகளும் உருகி வளைகின்றன. இது இசையின் பெருமை தெரிவிக்கிறது. இசைக்கு சராசரங்கள் அனைத்தும் ஈடுபடும் என்பதை எவ்வளவோ பேருடைய சரிதில நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். இன்றும் நல்ல வாத்தியங்களில் ஒலியால பயிர் வ வளர்கிறதுன்னு ஆராய்ச்சியாளர் சொல்றதை நம்ம கேட்கிறோம். இப்படிப்பட்ட பல அற்புத விஷயங்கள் கொட்டிக்கிற இந்த பாடலை கேட்கிற கொடுங்குன்றத்தில் மேவிய குமார கடவுளை அடியனுடைய தொண்டினை ஏற்று அருள்புரியும் அப்படின்னு வேண்டுகிறார். அதாவது தெனன் தெனன் தென் தென்தன் தென்தனானா தென் தெனானா என்று ஒலி செய்து வ கொண்டு ஒன்று கூடி நெருங்கி சென்று நல்ல முறையில் வண்டுகள் பாட அந்த பாடலை கேட்டு வளைந்து விளங்கும் கொம்புகளும் பூங்கொத்துகளும் நெருங்கிய சோலைகள் சூழ்ந்த செழுமையும் திண்மையும் உடைய கொடுங்குன்றத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் தனிப்பெரும் தலைவனே, மன்மதனுடைய பொருந்திய ஐந்து கணைகளும் தங்குகின்ற கண்களாலும் நெருங்கி எழுகின்ற பொன்மலையையும் குடத்தையும் ஒத்த தனங்களினாலும் கோபித்து நியாய சபையேறிய நியாய சபையேறி பொன்னை வசூலிக்கும் விலைப்பெண்களினால் தடைபடுகின்ற அடியனுடைய தொண்டினை கண்டு இன்று தேவருடைய தேவரீருடைய திருவுள்ளம் மகிழ மாட்டாதோ அப்படின்னு இணக்கமா எம்பெருமாட்ட கேட்டுக்கிறார். நீ அதனால மகிழ மாட்டையா, மகிழ்ந்து எனக்கு நீ அருள் புரிய மாட்டியான்னு எம்பெருமாட்ட கேட்டுக்கிறார். அதாவது என்ன ஒரு இணக்கம், அதே நேரத்துல உருக்கம், ரெண்டும் மிளிர்ந்து, அதாவது ஒரு சேர அப்படி ஒரு சேர மிளிர்கின்ற அற்புதமான இந்த பாடல். இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடியிலும் கொடுங்குன்றமார் பெருமாள் திருவும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர முருகாச்சலம். முருகா அருணா பெருமான் திருவடியே சரம் சம்சரம் முருகாச்சலம்.